இப்போ ரீசெண்டாக இப்போ வைரலாக போயிட்டுருக்கிறது single pasanga அப்படின்னு சொல்லிட்டு z tamilல வரக்கூடிய ஒரு ப்ரோக்ராம். ஸோ இது என்னடா அப்படி என்னடா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தேங்க. z tamil வந்து அதிகமாக பார்க்க மாட்டேன். ஜஸ்ட் ஒரு நியூஸ்க்கு இது ஏதாவது சாங்ஸ்க்கு இது இருந்துச்சுன்னா அதுதான் எங்கள் வீட்டில் ஓடிட்டுருக்கும். z tamilலாம் வந்து அம்மா வந்து அதாவது தோட்டத்து சைடு இருக்கிறவங்க, கிராமத்து சைடு எல்லாமே z tamil தான் அதிகமாக விரும்பி பார்க்குறாங்க நான் பார்த்த வரையிலும். இதில் பார்த்தீங்கன்னா Parthiban sir, Alia plus T R sir இவங்கெல்லாம் வந்து முன்னிலையில் தான் இந்த ஷோவே நடந்துகிட்ருக்குது. இதில் யூடியூப்பில் ப்ளஸ் வந்து இன்ஸ்டாவில் வந்து ஃபேமஸாக இருக்கக்கூடியவங்களெல்லாம் வந்து இதில் ஆக்ட் பண்ணுறாங்க. ஸோ இது நல்ல விஷயந்தான். கீழ் மட்டத்துலேருந்து மேலே போய் இந்த அளவுக்கு வந்திருக்காங்க. ஸோ அது வந்து பாசிட்டிவாக எடுத்துகிட்டு போனாங்கன்னா பரவாயில்ல தான். இந்த சுரேஷு, கூமாப்பட்டி, தங்கப்பாண்டி, வாட்டர்மெலன் சொல்லிட்டு நிறைய பேர் இதில் நடிக்கிறாங்க. ஓகே, சூப்பர் தான். இது பார்த்திங்கன்னா நம்ம படத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஸ்டோரியோ இல்லை ஒரு சாங்ஸோ எடுத்துகிட்டு அதுக்கு ஆக்ட் பண்ணுறாங்க. எல்லாமே நல்லா தான் இருக்குது. ஆனால் ரொம்ப வல்கராக இருக்கே. ஃபஸ்ட் நைட்டில் நடக்கிறதையெல்லாம் வந்து ஓப்பனாக காட்டுறாங்க. ஒரு பெட்ரூமில் நடக்கிறதையெல்லாம் ஓப்பனாக காட்டுறாங்க. கட்டி பிடிக்கிறது அப்படிங்கிறது வந்து ஈஸியாக சொல்கிறாங்க. அதாவது நம்மளுடைய அதாவது நாங்கள்லாம் இருக்கையில் பார்த்திங்கன்னா, நாங்களும் தான் டிவியெல்லாம் பார்த்துட்ருக்கையில் யூஸ்ஃபுல்லான கண்டென்ட் எல்லாம் இருந்துச்சு. என்ன இருந்துச்சுன்னா, நாங்கள் ஃபேமஸ், நீங்கள் உங்களுக்கு தெரியுமா என்னென்னு தெரியல, விசு அவர்களினுடைய அரட்டையரங்கம் அப்படிங்கிறத பார்த்துருக்கீங்களான்னு தெரியல. அதனால தான் விசு அவர்கள் பார்த்தீங்கன்னா ஃபேமஸே ஆனாங்க. அப்புறம் லாரவா லாரன்ஸ் சாரனுடைய மாற்றுத்திறனாளிகளை வச்சு அவர் வந்து ஒரு ப்ரோக்ராம் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருந்தார். அதில் பார்த்தீங்கன்னா ஒருத்தர் கால் இல்லாதவர் வந்து டான்ஸ் பண்ணுவார். அது வந்து என்ன மைண்ட் செட் எங்களுக்கெல்லாம் தோணுச்சு அப்படின்னா வந்து கால் இல்லாதையே இவ்வளோ வந்து ஹார்ட் ஒர்க் பண்ணி மேலே வர்றாங்களே, நம்மளுக்கெல்லாம் என்ன அப்படிங்கிற மாதிரி மைண்ட் செட்டு தான் தோணுச்சு. இப்போ இருக்கிறது வந்து எப்படி தோணுது, நார்மலாக எல்லாருமே கட்டி பிடிக்கிறாங்க, கிஸ் பண்ணுறாங்க, ஃபஸ்ட் நைட் அப்படிங்கிறது எங்கே வேணாலும் எப்போ வேணாலும் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதான் இப்போ இருக்கிற பசங்களுக்கு தோணும். இந்த மாதிரி மைண்ட் செட்டு தானே வரும். இதில் வந்து கிராமத்து சைடு எல்லாமே பசங்களோட தான் உட்காந்து பார்க்குறாங்க. ஏன்னா எனக்கு தெரியும், எங்கள் அம்மா வீட்டில் இதுதான் நடக்குது. ஸோ அவங்களுக்கு வந்து அது நாலேஜ் இல்லை, பசங்களுக்கு என்ன மைண்ட் செட் வரும் அப்படிங்கிற நாலேஜ் இல்லை. படித்தவங்களுக்கு தோணுமில்ல, அவங்க வந்து ஜாலியாக பேசிட்டு சிரிச்சுட்டு இது வந்து கும்பலாக உட்காந்து தான் பே பார்ப்பாங்க. பாட்டி இவங்க பக்கத்தில் இருக்கிற பாட்டி அவங்கெல்லாம் வந்துடுவாங்க, எல்லாம் கும்பலாக வந்து பார்த்துட்ருப்பாங்க. இப்போ இருக்கிறவங்க பசங்க பார்த்தீங்கன்னா என்ன மைண்ட் செட் வரும் அப்படிங்கிறத அவங்களுக்கு திங்கிங் வரல. ஸோ நம்மளுக்கு அது திங்கிங் வருதுல்ல, ஓகே நாம் இப்படியெல்லாம் வந்து திங்க் பண்ணோம், பாசிட்டிவான திங்கிங் நம்மளுக்கு வந்துச்சு. இப்போ இப்போ இருக்கிற பசங்களுக்கு இதையெல்லாம் பார்த்தா நெகட்டிவான திங்கிங் தான் வரும் அப்படிங்கிறது தோணுதில்ல. தோணணுங்க, ஒவ்வொருத்தருக்கும் தோணணும். இதெல்லாம் இப்படியே போயிட்டு இருந்ததுன்னா எங்கே போய் நிற்கும் அப்படிங்கிறது தெரியல. ஆல்ரெடி சோசியல் மீடியாவிலேயே நிறையா விஷயங்கள் வருது, அது கூட ஓகேங்களா. அது வந்து இன்னும் வந்து வயசானவங்களுக்கெல்லாம் அதை பற்றி தெரியாது, மொபைல் அதிகமாக யூஸ் பண்ண தெரியாதவங்க இருக்காங்க. ஸோ அதனால் தெரியாது. இப்போ அந்த வயசானவங்களும் கூட குட்டீஸும் கூட குழந்தைகள் எல்லாமே வந்து ஒன்றா வந்து ஃபேமிலியாக வந்து பார்க்கக்கூடிய ஒரு ஷோவாக மாறிடுச்சு இது.
இதில் பார்த்தீங்கன்னா ப்ளஸ்ஸுங்கிறது நிறையா விஷயங்கள் கொண்டு வரலாம். இது எல்லாமே மைனஸாக மட்டும்தான் போகுது. இதை பார்த்து இன்னொரு சேனல் வந்து இதைத்தான் ஃபாலோ பண்ணும். இதெல்லாம் எதுக்கு டிஆர்பி ஏற்றணும், நம்மளுக்கு வந்து வர வருமானம் வரணும் அப்படிங்கிறது. இவங்க வந்து இதில் ஆக்ட் பண்ணுறவங்களாம் அடிமட்டத்துலேருந்து போனவங்க அப்படிங்கிறவங்கனால ஸோ இது ஒரு பாசிட்டிவான விஷயம் தான். இதெல்லாம் தப்பாலாம் சொல்ல.
ஓகே, இந்த காலத்து பசங்க ஆல்ரெடி சோசியல் மீடியாவுக்குள்ளே மூழ்கி அவங்களுடைய லைஃப்பை தொலைச்சிட்டு தான் இருக்காங்க. இப்போ போதாதுக்கு குழந்தைகள் முதல் கண்டு வந்து இதை பார்த்துட்ருக்காங்க. லைஃப் என்ன தான் ஆகும் அப்படிங்கிறதையும் தெரியல.